இப்போ தாங்க வந்து நின்னேன். இங்கே பாருங்க, இது பார்த்தீங்கன்னா பெருமாநல்லூரில் இருக்குதுங்க. இது எம்எல்ஆர் மண்டபத்துக்கு பக்கத்தில் வந்து நின்றுருக்கிறேன். அவர் வேறு வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. கோபி வேறு போகணுங்க அப்படின்னு சொல்லிட்டு டைம் வேறு ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ரொம்ப டைம் ஆயிடுச்சுங்க. ஒம்பது மணிக்கு அங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள் மணி பத்தாக போகுது. ரொம்ப லேட் ஆயிடுச்சு. என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. அவரும் என்ன சொல்ல போகிறாருன்னு தெரியல. கூப்பிட்டே இருக்கிறாரு. அவர் பேக்கரியில் நின்றுட்டுருக்கிறாராமா. போ போகணும். எனக்கு அதுவும் இல்லாத பசி வேறு எடுத்துருச்சு. இங்கே நேரம் இப்போ எந்திரிச்சு கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சுங்க. எந்திரிச்சிட்டு வந்துட்டு சாப்பிட்டு இப்போ போ கிளம்பலான்னு நின்றுட்டுருக்கிறேன். அவர் வந்துட்டு இருக்கிறாராமா, நின்றுட்டுருக்கிறேன். என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. அப்படியே போயிட்டு ஏதோ ஒரு கோயிலுக்கு இது போயிட்டு வரலாம் அப்படின்னாரு. சரி அப்படின்ட்டேன் நான். என்ன பண்ணுறதுன்னு தெரியல எனக்கு. ஏன்னா கமாண்ட்லேயும் வேறு ஏதாவது ரொம்ப பேடாக வந்து சில பேர் திட்டுறீங்க. அப்படிலாம் எதுவும் திட்டாதீங்க. ஏன்னா ரொம்ப மனசு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஒன்றாவது சொல்லிக்கிறேன், அந்த நான் சொன்னேன்லங்க முந்தா நேத்து வீடியோ போட்டிருப்பேன் பாட்டுன்னு சொல்லிட்டு, அவன் கரெக்டாக இருந்தானா நானும் கரெக்டாக இருப்பேன். தேவையில்லாத வந்து மூக்கை நுழைக்காதடா, சரியா? என்ன சொல்கிறேன், முன்னார்த்த வேறு கிளம்பியிருக்கிறான். யார் தெரியுங்களா? இது எந்த ஊருன்னு கரெக்டாக தெரியல எனக்கு. ஆ போட்டுடுறேன் பாருங்கள், அடுத்த வீடியோவில் அவன் வருவான் பாருங்கள். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கோபி வேறு கிளம்பிட்டேன். வந்துட்டுருக்கிறாரு. போயிட்டு என்னென்னு பார்த்துட்டு உங்களுக்கு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன்.